வணக்கம், நான் தான் பேசுகிறேன். நான் தானா யாருன்னு கேட்குறீங்களா? நான் தாங்கிறத நான் தான் தான் சொல்ல முடியும். ஓ, நான் யாருன்னு சொல்லணுமா? அது இந்த நாய் சொல்லுவான்னு கேளுங்க.
இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு.
வாடகவாய் நாய்களா? வாடகவாய் நாய்கள், வாடகவாய் நாய்கள். நான் தான் திமுக அல்லகை, நான் தான். நீ திமுக அல்லகைன்னு என்ன சொல்ற? நான் பெருமை மிகு திமுக தொண்டர்னு சொல்லிட்டு போய்க்கிறேன். அப்புறம் அடிக்கடி ஆளாளுக்கு கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருப்பீங்களே, நீ எந்த கட்சி எந்த கட்சின்னு. நான் திமுக காரி தான், அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இனி யாரும் தேவையில்லாமல் கமெண்ட்ல பேசி டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். உள்ளபடியே எனக்கு வருத்தமாக இருக்குங்க. சீமானுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏ வாடகை, ஓ அது நான் தான் வாடகை வாயனா? ஏ வாயை லீஸுக்கு விட்டவனே, நீயே சொல்லு என்ன பிரச்சனைன்னு.
என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
இவரோட மகன் பெரியவனாயிட்டான், எல்லாமே புரியுது. அந்த மகனோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க? முத முறையா தகப்பனாக சீமான் இப்படி ஒரு வார்த்தையை பேசுனதுக்கு உண்மையா பாராட்டணுங்க. ஏன்னா கரெக்டு தானுங்க. இப்போ அந்த தம்பி, அதாவது அவர் பையன் ஸ்கூலுக்கு போவாரா? அதாவது ஆங்கில வழி கல்வியில அமெரிக்கா வழி இன்டர்நேஷனல் பள்ளியில 25 லட்சம் ரூபா ஃபீஸ் கட்டி படிக்கிறார்ல, அந்த ஸ்கூலுக்கு கிளம்பி போவார். காலையில 9 மணிக்கு அந்த தங்க குட்டி செல்ல குட்டி ஸ்கூலுக்கு போகுதுங்க. அங்க எல்லாம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ்னு அப்படி பிரிவினை எல்லாம் கிடையாது, எல்லாருமே ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதுதான் அந்த ஸ்கூலோட இது. அது உண்மையாலுமே நல்லது, நம்ம பாராட்ட வேண்டியது தான். தம்பி என்ன ஒரு 10th 11th அதான் பெரியவர் ஆயிட்டார்ல. அப்போ அவரோட ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தங்க பெரிய மனுஷியா இருப்பாங்கல்ல, அந்த பொண்ணு உன் பையன்கிட்ட ஏதாவது பேசுமா? ஏன்னா நேத்து நீ பேசுனது ஞாபகம் இருக்கா? நேத்து நீ ப்ரெஸ் மீட்ல பேசுனது ஞாபகம் இருக்கா?
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
அந்த பிள்ளை கேட்கும்ல, ஏதோ உங்க அப்பன் பேசியிருக்கானே, எல்லாம் திட்டுறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்ல. அப்போ இந்த பையன் மூஞ்சியை கொண்டு போய் எங்க தம்பி வைப்பான்? சீமானு, இதை நீ யோசிக்கவே இல்லையா? உண்மைதான், நீங்க ஃபீல் பண்ணது கரெக்டு தான். இவ்வளவு கேவலமா நீங்க பேசியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் அந்த பையன் பதில் சொல்ல முடியாம திணறத்தானே செய்வான், அவனும் கஷ்டப்படத்தானே செய்வான். நான் என்ன காலேஜ் படிக்கிற பிள்ளையவா பாலியல் வன்புணர்வு பண்ண? அவ விருப்பப்பட்டு படுத்தாடா? அந்த பிள்ளை கேட்கும்ல, இந்த விருப்பப்பட்டு படுத்தானா என்ன தம்பி, உங்க அப்பா ஏதோ பேசிட்டு இருந்தான் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏண்டா உங்க அப்பா என்ன அவ்வளோ நல்லவனாடா, விருப்பமே இல்லாம தான் எல்லாம் பண்ணாராடா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு கேட்பாங்கல்ல. நான் கூட விஜயலட்சுமியோட வீடியோ பார்த்து உங்க அப்பாவை நான் தப்பா நினைச்சிட்டேன். நேற்று தான் உங்க அப்பனை பத்தி உண்மையே தெரிஞ்சது, உங்க அப்பா இவ்வளவு நல்லா வேணும். ஏதாவது ஒரு பெண்ணு விருப்பப்பட்டு கேட்டா இவர் ஹெல்ப் பண்ணுவாரு, இல்லாம இவருக்கு இஷ்டமெல்லாம் இருக்காது. My friend very very சாரிடா, you have a such a wonderful ஃபாதர்டா, a good ஃபாதர்டா, இப்படி ஒரு அப்பா கிடைக்கிறீங்க, நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா. ச்சே, விருப்பமே இல்லாம எப்பேற்பட்ட அப்பண்டா, உண்மையாலுமே பாராட்டலாம்டா. அப்புறம் அந்த பொண்ணு கேட்கும்ல, ஆமாம் மாதம் மாதம் 50,000 ரூபா கொடுத்ததா அவங்க அப்பாவே சொல்கிறாரே, அவர் எந்த தப்பு பண்ணலைன்னா எதுக்குடா அந்த 50,000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்ல. அதுதான்டா உங்கள் அப்பாவை நினச்சி இப்போவும் பெருமையாக நினைக்கிறேன். இவர் விரும்பாத பொண்ணு விருப்பப்பட்டு பணம் கேட்குறப்ப விருப்பமே இல்லாமல் கொடுத்துருக்காரு. சாக்ரிஃபைஸ், என்ன ஒரு sacrifice. Really I appreciate you and your ஃபாதர்ரா. ஆனால் இதே ஃபாதரு விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு ஆளை தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ நேற்று பேசுனது பொய்யா, இல்லை இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பன் பேசுனது பொய்யா? எது பொய்? ஏதோ ஒன்று கண்டிப்பாக பொய்யா தான் இருக்கணும். ஏதோ நீ என் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் ஏதோ ஒன்று பொய்யா இருக்கும்னு சொல்கிறேன். சொல்லப்போனால் உங்கள் அப்பன் பேசுறது எல்லாமே பொய் தான். நம்ம உண்மையாலுமே இந்த ஆங்கிளில் யோசிக்கவே இல்லைங்க. சீமானோட பையனோட மனநிலைமை இந்நேரத்துக்கு என்னவா இருக்கும்? பையன் ஸ்கூலுக்கு போவாங்க, அங்க போனா எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து உறுதிமொழியெல்லாம் எடுப்பாங்கல்ல, இந்தியாவில் உள்ள அனைவரும் என் உடன் பிறந்தோர்கள், பெண்களின் பாதுகாப்பே முக்கியம் என்று நான் உறுதி ஏற்கிறேன். அப்போ அதை எல்லாரும் ரிப்பீட் பண்ணுவாங்க. ஆனா சீமானோட பையன் அதை ரிப்பீட் பண்ண முடியாம முழிப்பான், கண்ணிலிருந்து தண்ணியா ஒழுகுங்க. ஏன் தெரியுமா? அதுதான் ஊருக்கே தெரியுமே பாவம் அந்த பையன் ஏன் அழுகுறான்னு. நம்மளாம் ப்ரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு கிளாஸ்ல இருந்து ஒரு ஸ்டூடெண்டாவது ஃபீஸ் கட்ட முடியாம வெளியே நிற்க வச்சிருப்பாங்க. அந்த பையன் வறுமையினால கட்ட முடியாம போயிருச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்காலர்ஷிப்போ ஏதோ ஒன்று வச்சு அவங்க கட்டிடுவாங்க. அவங்க அப்பன் குடிகாரனாக இருந்து கட்டாமல் விட்டுருப்பான். அப்போ ஸ்கூலில் இருக்க மிச்ச பசங்கள்லாம் என்ன உங்கள் அப்பா ட்ரிங்க்ஸ் அடிப்பாரா அப்படின்னு எல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த குழந்தைங்க கிட்ட சாதாரணமாக வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் அந்த குழந்தைங்க ஈஸியாக எடுத்து பேசிடுவாங்க. அப்போ இந்த பையனை பார்த்து மற்ற குழந்தைங்களாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சொல்றதுக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இப்போ சொல்லாமல் இருக்கிறேன். ஆனால் அந்த நாய் அதை கூசாமல் சொல்கிறான். அதுவும் அந்த நாய் கூசாமல் சொன்னால் பரவாயில்ல, எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சுற்றி பொம்பளைங்களையா உட்கார வச்சு சொல்கிறான். சரிங்க, இப்போ அந்த பையனோட நிலைமையை யோசிச்சு பார்த்தா உண்மையாவே கஷ்டமாக தாங்க இருக்கு. பையனுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நல்ல வேளை அவருக்கு ஒரு பொம்பளை புள்ள பிறந்திருந்தா யோசிச்சு பாருங்க. ஏங்க சீமானோட தம்பி ஜேம்ஸ் செபாஸ்டியன், உங்களுக்கு ஏதாவது பொம்பளை புள்ள இருக்குதா? அட நான் பாரு எங்கெங்கேயோ போய் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பக்கத்துலேயே உங்க புள்ள நிற்கிறாங்களே, அது என்ன சொன்னீங்க, அது சொல்லுங்க.
இந்த என் மகன் நிக்கிறா, இவன் என்ன நினைப்பா என்னைய?
தங்கக்குட்டி செல்லக்குட்டி வா செல்லக்குட்டி, உங்க அப்பனை பத்தி பேசலாம் வா வா. ஏன் தங்கம் உங்க அப்பன் சொன்னதெல்லாம் கேட்டுச்சா? கேட்டிருப்பீங்க. அந்த குச்சிக்குள்ள குத்த வச்சு சோள காட்டுக்குள்ள இதெல்லாம் கேட்டீங்கல்ல, சொன்னது யாரு? உங்க அப்பா தான். இப்ப அப்பா அப்பான்னு சொல்றீங்களா, அந்த அப்பன் தான். இந்த வார்த்தையெல்லாம் அவன் சொல்றதை கேட்டதுக்கு அப்புறமும் அவன் பக்கத்துல வந்து நிக்கிறியே செல்லக்குட்டியே, உங்களுக்கு சங்கடமா இல்ல? நாளைக்கு அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது, நடந்துடவே கூடாதுங்கிறத தான் நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்.
ஒரு வேளை உங்களுக்கு இல்லைனாலும் யாருக்காவது நடந்துருச்சுன்னா உங்கள் அப்பா கிட்ட வந்து என்னன்னு சொல்லுவீங்க? ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட I love you சொன்னாப்பா, என்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னான்ப்பா, எனக்கும் அவனை பிடிச்சிருந்துச்சுப்பா, அப்போ பார்த்து இந்த தப்பு நடந்து போச்சுப்பா அப்படின்னு நீங்கள் போய் சொன்னா உங்கள் அப்பா என்ன சொல்லுவான்னு நீங்கள் தான் சொல்லணும். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் இத்தனையும் நடந்துச்சுப்பா, ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறான்ப்பா அப்படின்னு உங்கள் அப்பங்கிட்ட போய் சொன்னால் உங்கள் அப்பா என்ன பதில் சொல்லுவான்னு எதிர்பார்க்குறீங்க?
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
விருப்பப்பட்டு தானே, விருப்பப்பட்டு தானே போய் வி வி அப்படின்னு சொல்லுவார்ல. அப்படி கேட்குற உங்க அப்பங்கிட்ட நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. இந்த நாய் தான் இந்த வார்த்தையெல்லாம் கூசாம சொல்லுவான். ஏன்னா இவன் ஆம்பளை. இனி என்ன நடக்க போறத பத்தி பேசுறது? இடும்பாவனம் கார்த்தி விஷயத்துல நடந்துச்சே, அந்த விஷயத்துக்கு இந்த நாய் என்ன சொல்லுச்சு? தம்பி don't worry, Anna already டன்னு this, கடந்து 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 போயிடலாம் விட்டுரு, அவளுக்கு கிடக்குறாளுக. பா எம்புட்டு அட்வைஸ் கொடுத்துருக்கா இந்த நாய். என்னடே இந்த கார்த்தியோட இந்த அட்வைஸ் எல்லாம் முடிஞ்சு போயிருமா? இல்லை உன் பையன் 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 சொல்றியே அந்த பையனுக்கும் இது அப்ளை ஆகுமா? இதே உன் பையனும் வந்து சொல்லுவான், கண்டிப்பாக சொல்லுவான், உன் பையன் தானே. இப்போ கூட உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேனே ஒழிய அவன் உன்னை விட நல்லவனா இருக்கிறதுக்கு பல மடங்கு வாய்ப்பு இருக்கு. உன்னை விட கெட்டவன் இந்த உலகத்துல யாருமே இல்லை. இதை நான் சொன்னா பொய்ன்னு சொல்லுவீங்க.
கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்.
அப்படி பார்க்கும்போது உன்னை விட கொஞ்சம் பெட்டராக இருந்தால் கூட உன் பையன் நல்லா வந்தான். அப்போ அந்த பையன் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவனை விட்டுறலாம். ஏன்னா உனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கு, விஜயலட்சுமிக்கு குடும்பம் இல்லை, அக்கா இல்லை. நீ செஞ்ச தப்ப சொன்னதே உனக்கு வருத்தமா இருக்குன்னா எல்லாத்தையும் முடிச்சு போட்டு வந்ததுக்கப்புறம் அவ யாருன்னே தெரியாது, எனக்கு அவளை தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்றதை கேட்குற அவங்களுக்கு வருத்தம் இருக்கக்கூடாது. உனக்கு மட்டும்தான் முகம் சுளிக்கணும், மற்றவனுக்கெல்லாம் சுளிச்சிடவே கூடாது. இதுல உன்னோட அரசியல் வளர்ச்சியை பார்க்க பிடிக்காம தான் விஜயலட்சுமி பேசுறாங்களாமா. ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேங்க. இந்த சீமான் கூட இருக்கிற ஆம்பளைங்களை எல்லாம் கூட விட்டுடலாம், ஏன்னா அப்படியே சீமானோட ஜெராக்ஸாக தான் இருப்பாங்க. ஆனால் கூட நிற்கிற இந்த பொம்பளைங்களெல்லாம் எங்கே வச்சு எந்த தராசில் வச்சு பார்க்கறதுன்னே எனக்கு புரியல. உங்கள் யாருக்காவது ஒரு பெண் பிள்ளை இருந்தா சாரி நீங்களே பெண்கள் தானே, அண்ணே என் பிள்ளைக்கு சீருனே, தாய் மாமனா நீ வந்து நின்று பண்ணி கொடுனே அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிக்கையை கொண்டு போய் சீமான் கையில் நீட்டிடுவீங்க? சொல்ல முடியாது, நீட்டினாலும் நீட்டுவீங்க. ஏன்னா உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் நாம் தமிழர்கள் என்ன வேணா பண்ணுவீங்க, குறைஞ்சபட்சம் பேசுங்க. இப்போ அவனே எல்லா தப்பும் அவன் பண்ணிட்டான்னு வாக்கு மூலம் கொடுத்துட்டான். இனியாச்சும் உண்மையின் பக்கம் நின்று பேசுங்க. நீங்கள்லாம் பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் பேசிட்டு இருக்கேன். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.